Hello friends, welcome to my channel Vidya Views. இந்த சேனல் எக்ஸ்பெஷலி வெயிட் லாஸ்க்காக மட்டுமே இப்போ நம்ம வந்து வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெனுவை யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, டயபெட்டிக்ஸும் வீட்டில் இருந்தபடியே வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுற எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் டயட்டில் இருக்கும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது நம்ம பிளேட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே இன்றைக்கி நான் குடித்தது ஆவாரம் பூ டீ. அதுக்கு வந்து 3 கப் அளவில் தண்ணி எடுத்து 2 துண்டு பட்டை, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், காய வச்ச ஆவாரம் பூ இதழ்களை போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு இறக்கிக்க போகிறேன். இந்த மாதிரி கொதிச்சு வந்த உடனே அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை வெறுமனே குடித்தா நல்லா இருக்காது, கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால் ஒரு அரை லெமன் இந்த மாதிரி பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. கொதிக்க வச்சுருந்த தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஆவாரம் பூ டீ ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குதிரைவாலி வச்சு ஒரு பீன்ஸ் கேரட்லாம் ஆட் பண்ணி கிச்சடி செஞ்சுட்டேன். இது வந்து ஒரு அரை கப் போல் எடுத்திருக்கேன். கூடவே சட்னி. ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மூங் தால் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா அதுதான் ஈஸியாக நம்மளால் ராவாக சாப்பிட முடியும். சில பேர் ஸ்ப்ரவுட்ஸை வந்து வேக வைக்கணுமான்னு கேட்குறாங்க. இல்லை, ஸ்ப்ரவுட்ஸை நீங்கள் அப்படியே சாப்பிட்டா மட்டும்தான் அதுக்கான உங்களுக்கு ஹெல்த்தியான நியூட்ரியன்ஸ் பாடியில் ஆட் ஆன் ஆகும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு பழம் எடுத்து கட் பண்ணி அது கூடவே சியா சீட்ஸ் 2லேருந்து 3 பாதாம், அப்படி இல்லைனா முந்திரியை ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. சியா சீட்ஸ் வந்து ஹை ஃபைபர்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நேரம் பசிக்காமலும் நீங்கள் அதிக ஃபுட் எடுத்துக்காமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ரொம்ப நாள் ஆச்சு லஞ்சுக்கு கீரை எடுத்து, அதனால் ஒரு கப் அளவில் கீரை பருப்பு போட்டு கடைஞ்சிட்டு கோதுமை சம்பா வந்து அரை கப் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன கப்பில் அவரைக்காய் பொரியல். ப்ரோட்டீன்ஸ்க்கு எக் எடுத்திருக்கேன். இன்றைக்கி எக் உங்களால் சாப்பிட முடியலன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பன்னீர், அப்படி இல்லைனா பாதாம், இல்லைனா முந்திரி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். Evening half a cup of coffee or tea, sugar இல்லாமல் வெயிட் லாஸில் இருக்கும்போது தயவு செஞ்சு சுகரை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லை நான் பனங்கற்கண்டு, பனவெல்லம் இந்த மாதிரி சாப்பிட்லன்னா நோ, அதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். வெயிட் லாஸில் இருக்கவங்க உப்பும் கம்மியாக தான் சாப்பிடணும். ஏன்னா white sugar and white salt தான் ஒயிட் பாய்சன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டின்னருக்கு 1லேருந்து 2 சப்பாத்தி, வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு செஞ்சு சாப்பிட்ருக்கேன். தொக்கோட வீடியோலாம் ஏற்கனவே நம்ம சேனலில் நான் கொடுத்துருக்கேன். அதனால தான் நான் டீட்டெயிலாக போடலை, போய் பார்த்துக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சு 1 to 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க் குடிங்க. அது உங்கள் விருப்பம்தான். ஜீரக தண்ணியோ இல்லை ஓமம் தண்ணியோ எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஓமம் தண்ணி தான் குடித்தேன். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப வந்து ஃபேவரட்டான ஒரு தண்ணினா இந்த ஓம வாட்டர் தான். அதனால தான் நான் எடுத்துக்கிறேன். என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.